டிசம்பர் மாதம் இரண்டாம் திகதி, திருவருகை காலம் முதல் வாரம், திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறை திருவார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து முடிய. யூதாவையும் எருசலேமையும் குறித்து ஆமோஸின் மகன் எசாயா கண்ட காட்சி. இறுதி நாட்களில் ஆண்டவரின் கோவில் அமைந்துள்ள மலை எல்லா மலைகளுக்குள்ளும் உயர்ந்ததாய் நிலைநிறுத்தப்படும். எல்லா குன்றுகளுக்குள்ளும் மேலாய் உயர்த்தப்படும். மக்கள் இனங்கள் அதை நோக்கி சாறை சாறையாய் வருவார்கள். வெற்றினத்தார் பலர் அங்கு வந்து சேர்ந்து, புறப்படுங்கள், ஆண்டவரின் மலைக்குச் செல்வோம், யாக்கோபின் கடவுளின் கோயிலுக்கு போவோம். அவர் தம் வழிகளை நமக்கு கற்பிப்பார், நாமும் அவர் நெறிகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்தே திருச்சட்டம் வெளிவரும், எருசலேமிலிருந்தே ஆண்டவரின் திருவாக்கு புறப்படும். அவர் வெற்றினத்தாரிடையே உள்ள வழக்குகளை தீர்த்து வைப்பார், பல இன மக்களுக்கும் தீர்ப்பளிப்பார். அவர்கள் தங்கள் வாள்களை கலப்பை கொழுக்களாகவும் தங்கள் ஈட்டிகளை கருக்கரிவாள்களாகவும் அடித்து கொள்வார்கள். ஓர் இனத்திற்கு எதிராக மற்றோர் இனம் வாள் எடுக்காது. அவர்கள் இனி ஒருபோதும் போர் பயிற்சி பெறமாட்டார்கள். யாக்கோபின் குடும்பத்தாரே, வாருங்கள், நாம் ஆண்டவரின் ஒளியில் நடப்போம். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் விண்ணரசின் பந்தியில் அமர்வர். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, வசனங்கள் ஐந்திலிருந்து பதினொன்று வரை. அக்காலத்தில் இயேசு கப்பர்நாகுமுக்குச் சென்றபோது நூற்றுவர் தலைவர் ஒருவர் அவரிடம் உதவி வேண்டி வந்தார். ஐயா, என் பையன் முடக்குவாதத்தால் மிகுந்த வேதனையுடன் படுத்து கிடக்கின்றான் என்றார். இயேசு அவரிடம், நான் வந்து அவனை குணமாக்குவேன் என்றார்.
நூற்றுவர் தலைவர் மறுமொழியாக, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் பையன் நலமடைவான் என்றார். நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன். என் அதிகாரத்திற்கு உட்பட்ட படை வீரரும் உள்ளனர். நான் அவர்களுள் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்லுகிறார். வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்று சொன்னால் அதை அவர் செய்கிறார் என்றார். இதை கேட்டு இயேசு வியந்து நம்மை பின்தொடர்ந்து வந்தவர்களை நோக்கி, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இஸ்ரேலர் யாரிடமும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை. கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து பலர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பு ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியில் அமர்வர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, திருவருகை காலத்தின் முதல் வாரத்தின் முதல் நாளாகிய இன்று மக்களின் மீட்பராக ஆண்டவர் வருகின்ற பொழுது எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் நிகழும் என்பதை எசாயா இறைவாக்கினர் முன்னறிவிப்பதை இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட முன்னறிவிப்புகளில் மூன்று முக்கிய செய்திகள் காணப்படுகின்றன. முதலாவதாக, கடவுள் தன் மக்களின் பாவங்களை கழுவுகிறார் என்பது. என் தலைவர் சீயோன் மகளின் தீட்டை கழுவி தூய்மைப்படுத்துவார் என்ற வார்த்தைகள் இஸ்ரேல் மக்கள் இதுவரை அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை கடவுள் குணப்படுத்துவார் என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. இரண்டாவதாக, தன் மக்களை தேடி வரும் ஆண்டவர் அவர்களை வழிநடத்தக்கூடியவராக இருப்பார். சீயோன் மலையின் முழு பரப்பின் மேலும் அங்கே கூடி வரும் சபை கூட்டங்கள் மேலும் மேகத்தை ஆண்டவர் பகலில் தோற்றுவிப்பார். புகைப்படலத்தையும் கொழுந்து விட்டெறியும் நெருப்பின் ஒளிச்சுடரையும் இரவில் ஏற்படுத்துவார் என்ற எசாயாவின் வார்த்தைகள் இவ்வுண்மையை சுட்டிக்காட்டுகின்றன. அன்று எசாயாவின் வார்த்தைகளை கேட்ட இஸ்ராயேல் மக்கள் விடுதலை பயண நிகழ்வை நினைவு கூர்ந்திருக்க வேண்டும். காரணம், எகிப்திலிருந்து வெளியேறிய இஸ்ராயேல் மக்களை இறைவன் பகலில் மேகத்தூண் மூலமாகவும் இரவில் நெருப்புத்தூண் மூலமாகவும் வழிநடத்தியது நாம் அறிந்ததே. விடுதலை பயணம் பதிமூன்று இருபத்தி ஒன்று. மூன்றாவதாக, அனைத்து மாட்சிக்கு மேல் ஒரு விதான மண்டபம் இருக்கும். அது பகல் வெப்பத்தினின்று காக்கும் நிழலாகவும் புயல் காற்றுக்கும் மழைக்கும் ஒதுங்கும் புகலிடமாகவும் அரணாகவும் அமையும் என்ற எசாயாவின் வார்த்தைகள் கடவுள் தரக்கூடிய பாதுகாப்பை சுட்டிக்காட்டக்கூடியனவாக இருக்கின்றன. வெப்பமும் புயல் காற்றும் மக்களை தாக்கும் பிரச்சனைகளுக்கு அடையாளமாகவும், விதான மண்டபம் மேற்கண்டவற்றிலிருந்து மக்களை காக்கும் கடவுளின் பாதுகாக்கும் தன்மைக்கு அடையாளமாகவும் இருக்கின்றன.
மக்களை அவர்களது பாவங்களிலிருந்து மீட்டெடுத்தல், அவர்களை வழிநடத்துதல், அவர்களை பாதுகாத்தல் என்ற எசாயாவின் மூன்று முன்னறிவிப்புகளும் இயேசுவில் நிறைவேறின என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. முதலாவதாக, முடக்குவாதமுற்றவர், தன் பாதங்களை கழுவிய பெண், விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண் போன்றவர்களது பாவங்களை இயேசு மன்னித்தது மட்டுமல்லாமல் இந்த உலகின் பாவ மன்னிப்பிற்காக தன் இரத்தத்தையே அவர் சிந்தினார் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. மத்தேயு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு. இரண்டாவதாக, தனது போதனைகள் மூலம் இறையாட்சியை பற்றிய உண்மைகளை மக்களுக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லி அவர்களை சரியான பாதையில் வழிநடத்த முயற்சித்தார். மூன்றாவதாக, இயேசுவின் பல்வேறு புதுமைகள் இறைவனது பாதுகாப்பின் அடையாளமாக இருக்கின்றன. கடவுள் மக்களை அவர்களது உடல் நோயிலிருந்து பாதுகாக்கிறார் என்பதன் அடையாளமாக இயேசு உடல் நோய்களை போக்கினார். தீயோனின் பிடியிலிருந்து மக்களை பாதுகாக்கும் அடையாளமாக பேய்களை ஓட்டினார். அன்புக்குரியவர்கள், இயேசுவின் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் மேற்கண்ட மூன்று பரிமாணங்கள் ஒளிந்திருக்கின்றன என்று சொன்னால் அது மிகையல்ல. இன்றைய நற்செய்தியில் வரும் புதுமை இதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. முதலாவதாக, முடக்குவாதமுற்ற பையனை குணமாக்கியதன் மூலம் இயேசு அவனது பாவத்தை மன்னித்தார். மார்க் இரண்டு ஒன்று முதல் பனிரெண்டு பகுதியில் இதே நோயினால், அதாவது முடக்குவாதமுற்ற நோயினால் துன்புற்றவரிடம் இயேசு, மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்வது குறிப்பிடத்தக்கது. மார்க் இரண்டு ஐந்து. இரண்டாவதாக, நம்பிக்கையை பற்றிய தெளிவை மக்களுக்கு கொடுத்து அவர்களை நம்பிக்கையின் பாதையில் வழிநடத்தினார். மூன்றாவதாக, நோயிலிருந்து பையனை விடுவித்தது இறைவன் தரும் பாதுகாப்பை சுட்டி நிற்கிறது. அன்புக்குரியவர்களே, இறைவன் இத்தகைய வியத்தகு கொடைகளை இன்றும் நமக்கு வாரி வழங்க தயாராக இருந்தாலும் இவற்றை நம்முடையதாக்குவதற்கு நம்மிடம் காணப்பட வேண்டிய மிக முக்கியமான மனப்பக்குவத்தை இன்றைய நற்செய்தி அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இறை நம்பிக்கையே அந்த மனப்பக்குவம். யூதர் அல்லாத பிற இனத்தவராகிய நூற்றுவ தலைவனிடம் காணப்பட்ட நம்பிக்கை இஸ்ரேல் மக்களிடம் கூட இல்லாததை இயேசு சுட்டிக்காட்டுகிறார். ஜெபம். இறைவா, அளப்பரிய கொடைகளை தாங்கி எம்மை தேடி வரும் உம் மகனை இறை நம்பிக்கை என்னும் விளக்குகளை ஏந்தி எதிர்கொள்ள வரம்தாரும். ஆமேன்.
தெய்வம் நம்மை தேடி வருகின்றார், தினமும் உணவாய் தம்மை தருகின்றார். ஒன்றாய் இணைந்து நாமும் வாழ ஓருடல் பகிர்ந்து உள்ளம் உறைந்திடுவார். தெய்வம் நம்மை தேடி வருகின்றார். மண்ணில் விழுந்த விதையாக மடிந்தார் இயேசு உலகுக்காக. மண்ணில் விழுந்த விதையாக மடிந்தார் இயேசு உலகுக்காக. தன்னை இழந்தார் வையம் வாழ, தன்னலம் மறந்து நாமும் வாழ. தன்னை இழந்தார் வையம் வாழ, தன்னலம் மறந்து நாமும் வாழ. பிறர் வாழ்ந்திட கரம் கொடுப்போம், பலன் தந்து பாதையாவாய் பாதையாவாய்.
கண்ணின் மணி போல் காக்கும் தெய்வம் ஒன்றாய் வாழும் மனங்கள் தேடும். கண்ணின் மணி போல் காக்கும் தெய்வம் ஒன்றாய் வாழும் மனங்கள் தேடும். அன்பால் அனைத்தும் கூடும் என்று அன்பின் சிறகால் நம்மை மூடும். அன்பால் அனைத்தும் கூடும் என்று அன்பின் சிறகால் நம்மை மூடும். மலர் மணமாய் மணம் வாழ எழும் இயேசு தேவ வந்திடுக, தேவ வந்திடுக. தெய்வம் நம்மை தேடி வருகின்றார், தினமும் உணவாய் தம்மை தருகின்றார். ஒன்றாய் இணைந்து நாமும் வாழ ஓருடல் பகிர்ந்து உள்ளம் உறைந்திடுவார். தெய்வம் நம்மை தேடி வருகின்றார்.